கீரிப்பிள்ளை என்று அழைக்கப்படும் கீரி என்பது பாலூட்டி வகையைச் சேர்ந்த ஒரு ஊனுண்ணி ஆகும். மங்கூஸ் என்பது ஆங்கிலத்தில் அழைக்கக்கூடிய பெயராக உள்ளது. கீரிகள் தெற்கு ஆசியா, ஆப்பிரிக்கா முதலிய பகுதிகளில் காணப்படுகின்றன. இந்த கீரிப்பிள்ளையானது 34 வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதனுடைய நீளம் வாலை தவிர்த்து 24 முதல் 58 சென்டிமீட்டர் வரை இருக்கிறது. 320 கிராம் முதல் 5 கிலோகிராம் எடை வரை கொண்ட கீரி இனங்கள் உள்ளன. சில இனங்களைச் சேர்ந்த கீரிகள் பெரும்பாலும் தனித்தே உணவு தேடி வாழ்கின்றன. வேறு சில இனங்கள் குழுவாக வாழ்ந்து இரையை பகிர்ந்துண்டு வாழ்கின்றன. ஒரு குழுவில் 20 கீரிகள் இருந்தாலும் இதனை தலைமை தாங்குவது ஆண் கீரிப்பிள்ளையாகத்தான் இருக்கும். பெண் கீரிப்பிள்ளையின் கர்ப்பகாலம் 60 நாட்கள் முதல் 70 நாட்களாக இருக்கும். பெண் கீரி ஒரு பிரசவத்தில் 1 முதல் 6 குட்டிகள் வரை பெற்றெடுக்கும். கீரிகளுக்கு எந்த வகையிலிருந்து ஆபத்து வரும் என்று சொல்ல முடியாது. கழுகுகள், காட்டு நாய்கள், சிறுத்தை போன்றவை ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியவை. கீரிப்பிள்ளைகள் உணவாக புழுக்கள், பூச்சிகள், பல்லிகள், பாம்புகள், பறவைகள் போன்றவற்றை சாப்பிடும். ஆனால் இவற்றுக்கு பாம்பு கிடைத்தால் மகிழ்ச்சியாகிவிடும். பாம்பு எப்படித்தான் படம் எடுத்தாலும் கீரிப்பிள்ளைகள் பாம்பை விடுவதில்லை. இந்திய சாம்பல் நிற கீரியும் வேறு சில கீரிகளும் நச்சுத்தன்மையுள்ள நாகப்பாம்பு உள்ளிட்ட பாம்புகளுடன் சண்டையிட்டு கொல்லும் திறன் பெற்றவை. கீரிகளின் தடித்த தோலும் வேகமாக இயங்கும் ஆற்றலும் பாம்புகளை எதிர்க்க உதவுகின்றன. அது மட்டுமல்லாமல் கீரிகளின் உடம்பில் உள்ள அசிட்டைல்கோலின் என்னும் வேதிப்பொருள் பாம்பின் நச்சினை எதிர்க்கும் திறனை கொடுக்கிறது. இது போன்ற அமேசிங் ஃபேக்டை தெரிந்து கொள்ள நமது 555 Story சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.